இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி பதினஞ்சு ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. இன்று அஷ்டமி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் லாபம், மிதுனம் அதிர்ச்சி, கடகம் பகை, சிம்மம் வரவு, மீனம் கஷ்டம், துலாம் முயற்சி, விருச்சிகம் ஊக்கம், தனுசு நன்மை, மகரம் வெற்றி, கும்பம் சுபம், மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.